வீட்டில் இருக்கிற மண்சீரா அதெல்லாம் காலையிலே ஊற வச்சு போயிருந்தோம். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் வாஷ் பண்ணி தொடச்சி க்ளீனாக வச்சாச்சு. அதை அப்படியே பாப்பா குட்டிகிட்ட கொடுத்துட்டு, பாப்பா ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தான், நான் தான் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் போடும் சொல்லிட்டு அவள் ஃபினிஷை சூப்பராக நீட்டாக பண்ணியிருந்தான் அந்த வேலை எல்லாமே. அப்புறம் அதில் விளக்கெல்லாம் போட்டு விளக்குல எண்ணெய் திரி எல்லாமே போட்டு சூப்பராக வச்சுருந்தான். கிச்சனில் ஒரு விளக்கு, வீட்டுக்குள்ளே எல்லா வாசல்லும் ஒரு விளக்கு, பின் சைடு விளக்கு, அப்புறம் துளசி மாடியில் நாலே நாலு விளக்கு அந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். ஏன்னா இன்றைக்கி பரணி தீபம் போடுறதுனால இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு அப்படி தான் நம்ம விளக்கு போடணும். அதனாலேயே இன்னைக்கு விளக்கு போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடியில் நாலே நாலு விளக்கு தான் போட்டிருந்தோம். கார்த்திகை விளக்கு இன்னைக்கு தான் நினச்சிட்டு இருந்தான் பாப்பா. ஆனால் அப்போ தான் சொன்னேன், இன்னைக்கு பரணி தீபம் தான் லிச்சு போடணும், கார்த்திகை விளக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லப்போ ஓகே சூப்பராக நிறைய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். பரணி தீபம் எல்லாம் போட்டு அதுக்குள்ளே ஹஸ்பண்டு வந்திருந்தாங்க. அவங்களும் உட்காந்து நாமம் எல்லாம் ஜெபிச்சுட்டு, பாப்பாவும் நாமம் எல்லாம் ஜெபிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அங்கேயே உட்காந்துட்டோம் சாமி ஷெல்ஃப் முன்னாடியே. அப்புறம் சாமி பாடல்லாம் நல்லா சவுண்டாக போட்டு பக்தி நிர்பரமாக இருந்துச்சு வீடு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எப்படியோ எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணி சாமி கும்பிட்டு.